Hello friends, welcome back to Sivakami Nilaya. இன்னைக்கு நாம தேய்பிறை பஞ்சமி திதியை பத்தின சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியும் வணக்கமும் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை அடுத்து வரும் 5வது தினத்துல இந்த தேய்பிறை பஞ்சமி திதிங்கிறது வரும். இந்த பஞ்சமி திதிங்கிறது சப்த கன்னிகள்ல ஒருவரான வாராகி அன்னைக்கு வழிபாடு செய்ய ரொம்பவும் ஒரு விசேஷமான ஒரு நாள். இந்த பஞ்சமி திதிங்கிறது மாதத்துல 2 முறை வரும். ஒன்னு வளர்பிறை பஞ்சமி திதி, இன்னொன்னு வந்து தேய்பிறை பஞ்சமி திதி. இதுல அதிசக்தி வாய்ந்த பஞ்சமி திதின்னு பாத்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதியை விட தேய்பிறை பஞ்சமி திதி தான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. நம்ம வாழ்க்கையில இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் குறைகளும் தீரணும்னா நாம இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில வழிபாடு செய்தாலே நம்ம குறைகள் அத்தனையும் தீரும். இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில நம்ம வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து செல்வ வளத்தை வாரி வழங்குவாள்னு சொல்லப்படுது. புதுசா வாராகி அம்மன் சிலையை வாங்கி வழிபாடு செய்யறவங்க கூட இந்த தேய்பிறை பஞ்சமி நாள்ல வாங்கி வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. நம்முடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு கூட இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வழிபாடுங்கிறது ரொம்பவும் சிறந்ததா கருதப்படுது. சில நாட்களுக்கு முன்னாடி நீங்களும் வீடியோஸ்ல பார்த்திருப்பீங்க, எனக்கும் வாராகி அம்மன் சிலை கிடைச்சது. அதை பார்த்துட்டு இன்னமும் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க, வாராகி அம்மன் சிலை என்னாச்சு, நீங்க பிரதிஷ்டை பண்ணினீங்களான்னு. இது வரைக்கும் வந்து நான் பிரதிஷ்டை செய்யல. எனக்கு கொஞ்சம் பர்சனல் வேலைகள் எல்லாம் இருந்தனால நான் இது வரைக்கும் வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணல. அதுவும் இல்லாம நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த மாதிரி சிலைகள் எல்லாம் வந்து நாம நல்ல நாள் கிழமை பார்த்து தான் நம்ம வந்து பிரதிஷ்டைங்கிறது செய்யணும். ஜனவரி 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி திதி வருது. அந்த நாள் வந்து வாராகி அம்மனுக்கு உகந்த ஒரு நாள். அதனால அந்த நாள்லயே நான் வந்து சிலை பிரதிஷ்டை செய்யலான்னு இருக்கேன். கண்டிப்பா அந்த வீடியோ பதிவை உங்களுக்கு அடுத்து வர்ற பதிவுல உங்க கூட ஷேர் பண்ணுவேன். வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு நமக்கு வாராகி அம்மனுடைய திருவுருவ படம் இல்லைன்னா சிலை இருந்தாலும் நம்ம வச்சு வழிபடலாம். இது எதுவுமே இல்லைனாலும் நாம அந்த தாயை நினைச்சு நாம ஒரு தீபம் மட்டுமே ஏத்தி வச்சு கூட அந்த அம்பிகையை வேண்டி அவளுடைய பரிபூர்ண அருளாசியை பெறலாம். ஒரு அகல் விளக்குல விளக்கேற்றி வச்சு அதுல வாராகி அம்மன் இருக்கிறதா நினைச்சு நாம உண்மையான முழு மனதோட வழிபட்டு வந்தாலே அந்த வாராகி தாய் நம்முடைய பூஜை அறையில வந்து அமர்ந்துடுவா. உண்மையான பக்தியோட நாம இந்த வாராகி அம்மனை வழிபடும் போது அவளுடைய அனுகிரகம்ங்கிறது நமக்கு கட்டாயமா கிடைக்கும். இந்த வாராகி அம்மன் யாருன்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். மகாசக்தியான துர்கா இல்லனா ராஜராஜேஸ்வரியிடமிருந்து தோன்றிய ஒரு தெய்வம் தான் இந்த வாராகி அம்மன். ராஜராஜேஸ்வரியின் படைத்தலைவியாவும் பராசக்தியின் 7 வடிவங்கள்ல ஒரு வடிவம் தான் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகிய ஒரு போர்க்கடவுளா தான் சொல்வாங்க. வாராகி வழிபாடு வெற்றியை தருவதா ஒரு ஐதீகமும் உண்டு. தோல்விகள் அவமானங்கள்ல இருந்தும் இந்த வாராகி வழிபாடுங்கிறது நம்மை காக்குங்கிறதும் ஒரு ஐதீகம். ஸ்ரீ வாராஹி உபாசனைங்கிறது சிறந்த வாக்கு வன்மை, தைரியம் தருவதோட எதிர்ப்புகளை சந்திச்சு வெற்றி பெறும் ஆற்றலையும் நமக்கு தரும். இந்த வாராஹி கண் திருஷ்டியை போக்கக்கூடியவள், பயத்தை அகற்றி தைரியத்தை தருபவள். வாழ்க்கையில இனி எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறவங்களும், கடனா கொடுத்த பணம் இனி திரும்ப வரவே வராதுன்னு நினைக்கிற அந்த ஒரு நிலை இருந்தாலும் கூட இந்த வாராகி அம்மனை வழிபடுறதுனால அந்த நிலைமை மாறுங்கிறது பலரும் சொல்லும் ஒரு அனுபவ உண்மை. அன்னை பராசக்தியோட போர் படை தளபதியா இந்த வாராகி அம்மன் இருக்கிறதுனால வாராகி அம்மன் வழிபாடு செய்யறவங்களுக்கு எதிரி தொல்லைங்கிறதே இருக்காது. வாராகி அம்மனை வழிபட நினைக்கிறவங்க மனதுல எந்தவித தீய எண்ணங்களும் இல்லாம மன தூய்மையோட தொடர்ந்து வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தாலே அவளுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். நம்ம வீட்டுல வாராகி அம்மன் படம் இல்லைன்னா விக்கிரகம் வச்சு நம்ம வழிபடும் போது வாராகி அம்மனுடைய முகம் வந்து வடக்கு பார்த்து இருக்கிற மாதிரி வச்சு நாம வழிபடுறது நல்லது. ஏன்னா வாராகிக்கு உரிய திசைங்கிறது வடக்கு திசையா தான் சொல்லப்படுது. வாராகி அம்மனுக்கு பொதுவாவே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம விளக்கேத்தி வழிபடலாம். இல்லைன்னா நம்ம மாலை நேரத்துல சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி நேரம் கடந்து செல்ல செல்ல அதுக்கப்புறம் நம்ம வணங்கும் போது அதுக்கான அருள் வந்து நமக்கு அதிகமாவே கிடைக்கும். தீபம் ஏத்துறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, இதுல எந்த விளக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து தேய்ச்சி சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் அதுல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு சிகப்பு நிற திரி போட்டு நாம தீபம் ஏத்துறது ரொம்பவும் விசேஷம். கஷ்டம், கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடுபட ஒரு தேங்காயை உடைச்சு 2 மூடிகளிலும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி அது மேல இந்த தீபத்தை வச்சு நாம வந்து ஏத்தணும். இந்த தீபம்ங்கிறது வந்து தானாதான் மலை ஏறணும். பிரச்சனைகள் எதுவுமே இல்லைனாலும் பஞ்சமி திதியில இந்த மாதிரி விளக்கேற்றி நாம வழிபாடுங்கிறத செய்யலாம். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதையெல்லாமே சமர்ப்பணம் செஞ்சு சிவப்பு நிறத்துல இருக்கும் அரளிப்பூ இல்லைன்னா செம்பருத்தி பூ இந்த பூக்களெல்லாம் நம்ம வந்து அம்பிகைக்கு சூட்டி நாம பூஜை வழிபாடுகளை செய்யலாம். நைவேத்தியத்துக்குன்னு பாத்தீங்கன்னா தேங்காய் பூரணம், சர்க்கரை பொங்கல், கேசரி இல்லைன்னா கிழங்கு வகைகள் கூட நம்ம வைக்கலாம். கிழங்குகள் வந்து வேக வச்சுதான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நாம அப்படியே கூட வச்சு வழிபாடுங்கிறது செய்யலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல சிவப்பு முத்துக்கள் அழகா இருக்கும். மாதுளம் பழத்தை உரிச்சு வாராகி அம்மனுக்கு நிவேதனமா வைக்கலாம். இது எல்லாத்தையுமே விட நாம வந்து வாராகி அம்மனுக்கு தேங்காய் பூ நிவேதனமா வைக்கிறதுங்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். எல்லா தேங்காயுமே வந்து உடைக்கும் போது தேங்காய் பூ நமக்கு கிடைக்காது. ஆனா சில இடங்கள்ல தேங்காய் பூன்னு தனியாவே விற்பாங்க. அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்து நாம நிவேதனமா படைக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பூ கிடைக்கலனாலும் தேங்காயை துருவி அதுல நாட்டு சர்க்கரை சேர்த்து நாம வந்து வாராகிக்கு நிவேதனமா கூட வைக்கலாம். யாரெல்லாம் இந்த வாராகி அம்மனை முக்கியமா வழிபடணும்னு பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள்ல கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்கள் வந்து வாராகி அம்மனை நிச்சயமா வழிபடணும். ஏன்னா இந்த 4 நட்சத்திரங்களும் வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரமா சொல்லப்படுது. இந்த 4 நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாராகி அம்மன் கிட்ட எந்த வரம் கேட்டாலும் உடனே கிடைக்குங்கிறதும் ஒரு நம்பிக்கை. இந்த 4 நட்சத்திரமும் இல்லாதவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த நட்சத்திரம் வரும் நாள்ல வாராகி அம்மனை வழிபட்டு வர அம்மனின் அருளை பெறலாம். அதே போல 12 ராசிகள்ல பாத்தீங்கன்னா மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவங்க வந்து வாராகிய வழிபட கஷ்டங்கள்ங்கிறது அவங்கள வந்து அண்டாதுன்னு சொல்லுவாங்க. மேலும் பாத்தீங்கன்னா சனி ஆதிக்கம் இருக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்க கூட இந்த வாராகி அம்மன் வழிபாடுங்கிறத செய்யலாம். ஏழரை சனி, கண்ட சனி இந்த மாதிரி சனியின் திசைகளால தொல்லை அனுபவிக்கிறவங்க கூட செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகள்ல வாராகி அம்மனை வழிபடலாம். இந்த நாட்கள்ல வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டா சனியால ஏற்படும் துன்பங்கள்ல இருந்து மீளலாம்னு சொல்லப்படுது. இது தவிர வாராகி அம்மனை வழிபடுறதுக்கான ஏற்ற நாள்னு பாத்தீங்கன்னா பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகள்ல கூட நம்ம வந்து வழிபட்டோம்னா நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதுல சிகப்பு நிற திரி போட்டு தீபமேற்றி மனமுருகி நாம அந்த வாராகிய வேண்டிக்கிட்டோம்னா எவ்வளவு சிரமம் ஏற்பட்டாலும் வாராகி அம்மன் ஏதாவது ஒரு வடிவத்துல வந்து நமக்கு உதவி செஞ்சு நம்ம கஷ்டங்களை அனைத்தையும் போக்குவாள். தொடர்ந்து 5 செவ்வாய்க்கிழமை நாம இந்த தீபத்தை ஏற்றி வர நம்ம வீட்டுல நல்லது நடக்கும்ங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த அம்மனுக்கு பிடிக்காதவங்கன்னு சில பேர் இருக்காங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா கெட்ட எண்ணம் கொண்டவங்க, பிறரை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, அடுத்தவர்கள் மேல பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றலை ஏவி விடுறவங்க, இந்த மாதிரி குணங்கள் கொண்ட நபர்களை வந்து வாராகி அம்மனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மனதுல தீய எண்ணங்களோட யாரும் வாராகி அம்மனை நெருங்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி நாள்ல இந்த அன்னையின் வலிமை கூடும்னு சொல்லப்படுது. உண்மையான ஒரு வாராகி தாய் வழிபாடுங்கிறது நம்ம தலையெழுத்தையே மாத்திடும்னு சொல்லுவாங்க. செய்யும் தொழில்ல பிரச்சனை, எதிரி தொல்லை, ஏவல், பில்லி சூனியம், கண் திருஷ்டி, தீராத நோய், கடன் தொல்லை, இந்த மாதிரியான எல்லா விதமான பிரச்சனைக்கும் உடனடியா ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வாராகி வழிபாட்டுக்கு இருக்கு. நம்ம தலையெழுத்தையே மாத்தக்கூடிய ஒரு சக்தியும் இந்த வழிபாட்டுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அதிலும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி வழிபாடுங்கிறது நம்ம கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போக இந்த வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லது. நான் வந்து வாராகி அம்மன் வழிபாடு எங்க வீட்டுல செய்யறதுக்கு முன்னாடி அந்த அம்பிகையை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் நான் உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். இனி வரும் பதிவுல நான் எங்க வீட்டுல வாராகி அம்மனை எப்படி வந்து வழிபாடு செஞ்சேங்கிறத டீட்டெயிலா உங்களுக்கு வீடியோ பதிவாகவும் கொடுக்கறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.